இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன், அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் நிலைவாழ்வு பெறுவர். அந்த ஒரே மகனையே மக்களுடைய மீட்புக்காக அனுப்பப்பட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஸ்பெயின் நாட்டை அல்போன்ஸ் மன்னர் வாழ்ந்த காலம் அது. இஸ்லாமியருக்கும் ஸ்பெயின் நாட்டு மக்களுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் துரதிருஷ்டவசமாக மன்னர் அல்போன்சுடைய மகன் இளவரசனை சுல்தான் எப்படியோ கைது செய்து விட்டார்கள். கைது செய்தது மட்டுமல்ல, அந்த தலைநகருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இளவரசரை கட்டி வைத்து மன்னரிடம் தூது அனுப்பினார்கள். உனக்கு உன் மகன் தேவையா அல்லது இந்த நகரம் தேவையா, நாடா மகனா? மன்னருக்கு ஒரே அதிர்ச்சி. அல்போன்ஸ் மன்னர் என்ன செய்வது என்று புரியவில்லை. இருந்த போதிலும் ஒரு அருமையான தீர்மானம் எடுத்தார். என்னுடைய நாட்டு மக்களுக்காக என்னுடைய மகனையும் இழப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஆகையால் என் மகனுடைய உயிரை நீங்கள் கொன்று விடுங்கள், என்னுடைய நாட்டையும் என்னுடைய தலைநகரத்தை நான் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று தூது அனுப்பினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மகனா அல்லது நாட்டு மக்களா? நாட்டு மக்களே எனக்கு தேவை என்று தன்னுடைய மகனை தியாகம் செய்தவர்தான் மாமன்னர் அல்போன்ஸ். இந்த அருமையான நாளில் நம்முடைய தேவன் தான் ஒரே மகனை இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு, அதுவும் நமக்காக அவர் அர்ப்பணித்தார். அவர் நமக்காக மனித உருவு எடுத்து வந்தார். அவர் நல்லவர்களாக வாழ வேண்டும், இரக்கமுள்ளவர்களாக வாழ வேண்டும், பரிவுள்ளவர்களாக வாழ வேண்டும், அன்புள்ளவர்களாக வாழ வேண்டும், மன்னிக்கக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைத்த கடவுள்தான் நம் இயேசு உயிர்த்த கடவுள் கிறிஸ்து. அதுதான் இறை அரசு. எல்லோருக்கும் எல்லாம் எந்த ஒரு பாகுபாடு இன்றி, அது பொருளாதாரமாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், எல்லாம் எல்லா நபருக்கும் சரி நிகராக கிடைக்க வேண்டும் அங்கு பாரபட்சம் இருக்கக்கூடாது. ஒரு சமத்துவத்தை, அந்த சகோதரத்துவத்தை படைக்க வேண்டும் என்று துடித்தவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதற்காகவே அனுப்பப்பட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த இறையரசை நோக்கி நாம் பயணிப்போம் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக அழைப்பு விடுக்கிறது. நம் உயிர்த்த ஆண்டவர் புது வாழ்வு கொடுக்கின்றார். மனிதர்களாகிய நாம் பழைய வாழ்க்கையிலே வாழ வேண்டும், அந்த பழைய சமூகத்திலே வாழ வேண்டும் என்று பீடித்து கிடக்கக்கூடிய சூழ்நிலை உடைத்தெறிந்து புதிய வாழ்வு, அந்த புதிய நிலை வாழ்வு, அந்த நிக்கொதேமை பார்த்து கூறிய அதே வாழ்வை நாம் பெற நாம் இணைந்து ஜெபிப்போமா? அந்த சமத்துவம், அந்த சகோதரத்துவத்தை படைக்கக்கூடிய மக்களாக இதோ நான் இந்த உலகத்தின் மீட்புக்காக பாடுபடுவேன், இறையரசுக்காக பாடுபடுவேன், அங்கு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற சமத்துவத்துக்காக நான் பாடுபடுவேன், உழைப்பேன் என்ற சித்தாந்தத்தோடு, கொள்கையோடு, கோட்பாடோடு வாழ நாம் இணைந்து. பரலோகத்தந்தே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, அந்த நிலைவாழ்வை முன் சுவைக்கும் வண்ணமாக நாங்கள் அந்த இறை அரசை நிலைநாட்டக்கூடிய மக்களாக சமத்துவம், சகோதரத்துவம், அதற்காகத்தான் நீர் உன்னுடைய உயிரையும் பாராமல் எங்களுக்கு சிலுவையிலே ஏதோ நீ மரணத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து உங்களுக்கு வாழ்வு உண்டு, நிச்சயம் மறுவாழ்வு உண்டு, நிச்சயம் புது வாழ்வு உண்டு, நிச்சயம் எதிர்நோக்கோடு நீங்கள் வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு புதிய உணர்வையும் புதிய ஆற்றலையும் புதிய வல்லமையும் கொடுத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி இயேசப்பா. தொடர்ந்து எங்களையும் குடும்பத்தாரையும் நீர் அற்புத கரத்தினாலே ஆசீர்வதித்து நாங்கெல்லாம் அப்படிப்பட்ட சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை அன்று ஸ்பெயின் நாட்டை ஆண்டு வந்த மாமன்னர் அல்போன்ஸ் தன்னுடைய மகனையும் தியாகம் செய்தார். எனக்கு நாட்டு மக்கள் முக்கியம், என் மகன் அல்ல என்று நீர் எங்களுடைய மீட்புக்காக உயிரை கொடுத்தீர். அதே போல நாங்களும் எங்களுடைய சகோதர சகோதரிகள், எங்களுக்கு தெரிந்தவர் அறிந்தவர் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா வாழணும் என்பதற்காக முடிந்த அளவுக்கு நாங்களும் பலதரப்பட்ட பிறர் வாழ்வு நலம் பெறும் பொருட்டு இந்த நாட்களிலே நாங்கள் உழைக்கக்கூடிய, பேசக்கூடிய அந்த வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து அந்த இறையரசை, சமத்துவ அரசை, சகோதரத்துவ அரசை நிலைநாட்டக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.